Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் தருமு சிவராமு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? கவிஞர்கள் டாப்பிக்கில் ஒவ்வொரு கவிஞர் பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கவிஞர் வந்து தருமு சிவராமு. பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். தருமு சிவராமு பிறந்த இடம் திரிகோணமலை. இலங்கையில் இருக்க திரிகோணமலை தான் தருமு சிவராமு பிறந்த இடம். தருமு சிவராமு பிறந்த ஆண்டு ஏப்ரல் 20, 1939. தருமு சிவராமு பிறந்த ஆண்டு ஏப்ரல் 20, 1939. பிரமிள் பானுச்சந்திரன் என்ற புனை பெயர்களில் அழைக்கப்படுபவர் தருமு சிவராமு. பிரமிள் பானுச்சந்திரன் என்ற புனை பெயர்களில் அழைக்கப்படுபவர் தருமு சிவராமு. பரமுபடிம கவிஞர் என்ற புனை பெயர்களில் தருமு சிவராமு அழைக்கப்படுறாரு. தருமு சிவராமுவினுடைய கவிதைகள் முழுமையாக எந்த பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பிரமிள் கவிதைகள் என்ற பெயரில் வந்து தொகுக்கப்பட்டிருக்கு. தருமு சிவராமுவை படிம சிற்பி, யூனிக் இமேஜிஸ்ட் என கூறியவர் யார்? ஆன்சர் சீசு செல்லப்பா. தருமு சிவராமுவை படிம சிற்பி, யூனிக் இமேஜிஸ்ட் என கூறியவர் சீசு செல்லப்பா. தருமு சிவராமு எழுதிய கவிதை நூல்கள் கண்ணாடி உள்ளிருந்து, கைப்பிடி அளவு கடல், மேல் நோக்கிய பயணம், பிரமிள் கவிதைகள் போன்றவை. தருமு சிவராமு எழுதிய சிறுகதை தொகுப்பு லங்காபுரி ராஜா. தருமு சிவராமு எழுதிய நாடக தொகுப்பு நட்சத்திரவாசி. இவர் எழுதிய கட்டுரை தொகுப்பு வெயிலும் நிழலும். பூமி தோளில் அழகு தேமல் என்றும் இருளின் சிறகை தின்னும் கிருமி என்றும் சூரிய உதயத்தை யார் படிமப்படுத்தும் விதம் ரசிக்கத்தக்கது? ஆன்சர் தருமு சிவராமு. தருமு சிவராமு இறந்த வருடம் ஜனவரி 6, 1997. இந்த வீடியோவில் கவிஞர்கள் டாப்பிக்கில் தருமு சிவராமு பற்றி தான் பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர் ஸ்கூல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனுக்கு வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த முக்கியமான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.